Pah, pah. Eh, Aura, <tipa> <Kukul pah>, ya? apa? <tipa> kukul apa? <pah. tipa> <tipa> nah, kukul apa? <tipa> <tipa> <tipa>

ராகு கால் வந்துக்கிட்டு அப்படியா உடு சுட்டுங்க அப்படியான்டா மணி உடைய சுத்து கிளலாம் ஏற்கன அவங்க அதை தள்ளி விட்டுக்கிறாங்க அரபடையா ஆஹ் சரி உன் மன தயாரிக்க ஆமா என்னுடைய சவளைகளையும் சூழ்நிலைகளையும் அறிந்து பொறிந்து பல திட்டங்களை வகுத்தலை ஏன் நண்ப ஐயா நாங்களும் சுட்டுங்க நாங்களும் சுட்டுவோம் எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படி அந்த அண்ணனத்தை ஒரு கிளர்ந்து போனேன் தாலு எடுத்து கொடுத்தேன் மாப்பிளா பேச சேர்த்துக்கலாம் பரவாயில்ல உடு

இருக்கிற பெண்கள் தரங்கட்டு வாங்கி ஐயோ நான் உங்களுக்கு உன்னுடைய ஒழுக்கத்தை எனக்கு ஏய் நீ ஒரு விபச்சாரி என்று உன்னிட மாட்டே அந்தரங்க காதலியாக்கினேன் எதற்காக இந்த மனிதரி நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை ஏய் அந்த வார்த்தை சொல்வதற்கு அருகதை எட்டவர் உனக்கு உண்மையாக இருந்தேன் எனக்கு துரோகம் செய்து விட்டேன் நான் அப்போதே உரைத்தேன் என்ன நம்பு உனக்கு வராது அவன் பேச்சை உன் நாட்டை தொடுத்தார் மனித நாட்டில் வாழ்வதற்கு அருகே என்ற